Thaiveedu April இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மறைந்த எழுத்தாளர் தோழர் இரா நாறும்பூநாதன். எழுதியவர் நெல்லை ஜெயசிங். வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. இலங்கையின் மலையகத்தில் பிறந்து அந்நாட்டின் அரசியல் சமூக சூழலில் வளர்ந்து சிரிமா சாஸ்திரி உடன்படிக்கைக்கு உட்பட்டு தமிழகம் வந்தபோது என்னை புரிதலுடன் அரவணைத்துக் கொண்ட பல நல்ல நண்பர்களில் தோழர் இரா நாறும்பூநாதன் முக்கியமானவர். இலங்கையின் எனது நட்பு வட்டத்தை பிரிந்து சாதி மத சமூக கட்டுப்பாடு தாண்டவமாடிக்கொண்டிருந்த காலப்பகுதியில் தமிழ்நாட்டு வாழ்க்கை முறையோடு என்னை இணைத்துக் கொள்வது என்பது அன்றைய நிலையில் மிக பெரும் சவாலான விடயமாக இருந்தது. மீண்டும் இலங்கை திரும்பிட எண்ணமும் வந்தது. ஆனால் அது சாத்தியம் அற்றது என புரிந்தபோது போராடியே தீர வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி நின்றது. இறுதியில் வங்கி தேர்வு ஒன்றில் வெற்றி பெற சந்தர்ப்பமும் கிடைத்தது. அதுவே எனது இந்திய வாழ்க்கையை வழி நடத்தியது. வங்கி பணியில் நாறும்பூநாதன். இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியில் அரசியல் செல்வாக்கு, அதிகார பலம், பண பலம் என எந்தவிதமான பின்புலமும் இல்லாத ஏழை பெற்றோரின் மகனாக பாரத ஸ்டேட் வங்கியின் கோவில்பட்டி கிளையில் நான் நியமனம் பெற்ற காலப்பகுதியில் அறிமுகமானார் நாறும்பூநாதன் என்ற இடதுசாரி சமூக உணர்வாளர். இலங்கையில் இடதுசாரி மாணவர் அமைப்பில் செயற்பட்டதன் காரணமாக நாறும்பூநாதனுடன் நெருங்கி பழகும் ஆர்வம் அதிகமாயிருந்தது. அவர் மிக நெருங்கிய தோழரானார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையில் இனக்கலவரத்தின் கோர தாண்டவத்தினால் அகதிகளாகி தமிழகம் வந்த இலங்கை தமிழர்களை நேரில் கண்ட தோழர் நாறும்பூநாதன் என்னுடன் மேலும் நெருக்கமாகி இலங்கை தொடர்பான வரலாற்று நிகழ்வுகளை அறிந்து கொள்வதில் அதிக அக்கறை கொள்ளலானார். அதன் காரணமாக இலங்கை பற்றி அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் பலரும் கலந்து கொள்ளும் வகையில் வகுப்பு ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து என்னை விளக்கவுரையாற்றவும் கேட்டுக்கொண்டார். இலங்கை பற்றிய உண்மை தகவல்களை அங்குள்ள பலரும் அறிந்து கொள்வதற்கு அவரது இந்த ஏற்பாடு பெரும் உதவியாக இருந்தது. அவசியமான காலகட்டத்தில் எனது விளக்கவுரை மிகவும் பயனுள்ளதாக இருந்ததை உணர்ந்த தோழர் அதனை அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்க்கும் வகையில் நூல் ஒன்றை எழுதும்படியும் கூறினார். பொதுவாக தமிழக அரசியல்வாதிகளும் மக்களும் இலங்கையின் சமூக அரசியல் நிலையை சரிவர புரிந்து கொள்ளாத நிலையில் இருப்பதை காணலாம். எனவே தான் தோழர் நூலின் அவசியத்தை என்னிடம் வலியுறுத்தி தான் அதனை வெளியிடவும் உதவுவதாக கூறினார். இன்று போல் அன்றைய காலகட்டத்தில் கணினி முறைமை, தட்டச்சு வசதி வாய்ப்பு அதிகம் இருக்கவில்லை. அது ஒரு பெரும் சவாலான விடயமாக இருந்தது. எனினும் அவரின் உறுதுணை எனக்கு வலிமையை கொடுத்தது.
நானும் அவரின் அன்பான ஆலோசனையை ஏற்று எழுதிட ஆரம்பித்தேன். சில பக்கங்களை கைப்பட எழுதி தினமும் அவரிடம் கொடுப்பேன். அவர் அதிலுள்ள எழுத்து பிழைகள் உட்பட அனைத்தையும் திருத்தி சிறப்பாக வடிவமைத்து திரும்பவும் அவரது கைப்பட எழுதி என்னிடம் தருவார். இவ்வாறு தொடர்ந்து இரண்டு மாதங்கள் எந்தவிதமான தயக்கமும் இன்றி எழுதி தந்தார். இறுதியில் ஏ ஃபோர் அளவு வெள்ளைத்தாளில் நூற்றி இருபது பக்கங்கள் வந்தன. அவரது தமிழ் எழுத்துக்கள் முத்து முத்தாக இருக்கும். இன்று இருப்பது போன்று அன்று பால் பாயிண்ட் பேனா அதிகம் பயன்பாட்டில் இருக்கவில்லை. முழுமையாக நீல நிற மைவிட்ட பேனாவினால் எழுதப்பட்டவையாகும். மாணவர் பருவத்திலேயே சிலேட்டு என்ற கையெழுத்து பிரதியை எழுதி நண்பர்கள் மத்தியில் வாசிப்புக்கு கொண்டு வந்த தோழர் நாறும்பூநாதனிடம் இந்த அனுபவம் எனது நூலை எழுதுவதற்கு பயன்பட்டது. இலங்கை மலையக மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு இளைஞனின் சமூகம் சார்ந்த நூலொன்று இந்திய மண்ணில் பிரசுரமாக போகும் நாளுக்காக நூலாசிரியர் என்ற வகையில் நானும் தோழரும் ஆவலுடன் காத்திருந்தோம். அதன் முதற்கட்டமாக அரசு சார்ந்த பணியில் இருப்பதால் நூல் பிரசுரமாவதற்கு அரசின் அனுமதி அவசியம் என அப்போது கூறப்பட்டது. அனுமதிக்கான விண்ணப்பத்தை அனுப்பி காத்திருந்த எமக்கு பேரதிர்ச்சியான தகவல் வரும் என எதிர்பார்க்கவில்லை. எனது நூல் அரசியல் கலந்த இரு நாடுகள் சம்பந்தப்பட்டது என்பதனால் உயர் அதிகாரிகள் அனுமதி தர மறுத்துவிட்டதாக வங்கி மேலாளர் கூறினார். இந்திய மண்ணில் முதல் நூல் என்ற எனது கனவு அதிகார வர்க்கத்தின் கெடுபிடியால் சிதையுண்டு போனது. இருவரது பெருமுயற்சி பாதியில் தடைப்பட்டு போனதை எண்ணி மிகவும் வருந்தினோம். வயதில் தோழர் நாறும்பூநாதன் இளையவராக இருந்த போதும் எனக்கு ஆறுதல் கூறி தேற்றினார். இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் உங்கள் நூல் அச்சில் வெளிவரும் என அப்போது கூறினார். அவரது எண்ணம் நாற்பது வருடங்கள் கடந்து நிறைவேறியது. தோழர் நாறும்பூநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கைப்பட எழுதிய கையெழுத்து பிரதி இப்போதும் எனது வீட்டு நூலகத்தில் முதன்மையான இடத்தில் இருப்பதை பெருமையுடன் பார்க்கிறேன். கோவில்பட்டி வங்கியில் பணியாற்றிய நண்பர்கள் தனித்துவமானவர்கள். இலங்கையில் வாழ்ந்த எனக்கு இந்திய உணவு முதற்கொண்டு மொழி நடை உட்பட அனைத்தும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. தனிமைப்பட்டு விடுவோமோ, புறக்கணிப்பு இருக்குமோ என்ற அச்சமும் இருந்தது. ஆனால் தோழர் நாறும்பூநாதன் உள்ளடங்கிய தோழர்கள் ஆறுமுகம், பால்வண்ணம், முத்துவரதராஜன், சரவணகுமார், ஜேசுரத்தினம், சோமு என பலரும் மிகவும் உறுதுணையாக இருந்தனர். இதனால் தொழிற்சங்க நடவடிக்கைகளில், கலை நிகழ்ச்சிகளில், சுற்றுப்பயணங்களில் என்னையும் இணைத்து கொண்டார்கள். அது இன்று வரை மன நிறைவை தருகிறது. அன்று தொடங்கிய அவருடனான நட்பு பயணம் அவர் எம்மை விட்டு பிரியும் வரை தொடர்ந்தது. எங்கள் குடும்ப திருமணங்களில் நாறும்பூநாதன் கோவில்பட்டி பாரத ஸ்டேட் வங்கியில் ஆரம்பித்த நட்பு பயணம் நெல்லை நகருக்குள் இடம்பெயர்ந்த பின்பும் தொடர்ந்தது. நாங்கள் இருவரும் நெல்லையில் வெவ்வேறு கிளைகளில் பணியாற்றிய போதும் அடிக்கடி சந்திப்பதும் ஆலோசனைகள் பரிமாறிக்கொள்வதும் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. ஆழமான பரந்த நட்பு இருந்தமையால் இரு வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் இடையேயும் இந்த புனிதமான நட்பு நீடித்தமை பெருமைக்குரிய விடயமாகும். எங்கள் குடும்பத்துடனான தோழரின் ஆழமான நட்பு எங்கள் இல்ல திருமண நிகழ்வுகளிலும் வெளிப்பட்டமை நினைவு கூறத்தக்க ஒன்றாகும். எங்கள் வீட்டின் மகன் ஜெயந்த் அவர்களின் திருமணம் பாளையங்கோட்டை வி எம் எஸ் திருமண மண்டபத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அது காதலால் உருவான கலப்பு திருமணமாகும். நாடறிந்த சொற்பொழிவாளர் திரு நெல்லை கண்ணன் கலந்து கொண்ட திருமண விழாவில் எந்தவிதமான சடங்காச்சாரமோ மத நிகழ்வோ இல்லாமல் சிறப்பாக மேடையில் முன்னின்று நடத்திய பெருமை தோழர் நாறும்பூநாதனை சாரும். அதே போன்று மகள் ஜீவிகாவின் திருமணமும் அதே திருமண மண்டபத்தில் இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்றது. அதுவும் காதலால் உருவான கலப்பு திருமணமாகும். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க தலைவர் தோழர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு சிறப்பித்த அத்திருமணத்தையும் சமய சடங்குகள் எதுவுமின்றி முன்னின்று நடத்திய பெருமை தோழர் நாறும்பூநாதனை சாரும். இவற்றோடு எனது துணைவியாரின் தங்கை மகளான சிந்துஜாவின் திருமணம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நெல்லை ஆப்பிள் ட்ரீ திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அதுவும் இன மத மொழி கடந்த கலப்பு திருமணமாகும். அதனையும் சிறப்பாக சம்பிரதாயங்கள் கடந்து நடத்தி உதவிய பெருமை தோழர் நாறும்பூநாதனை சாரும். அவர் நடத்தி வைத்த மூன்று திருமண தம்பதியினரும் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக குழந்தைகளுடன் உயர் பதவிகளில் பணியாற்றி வருகின்றனர். எனது மகள் ஜீவிகா மீது மிகுந்த அன்பு பாராட்டியவர் தோழர் நாறும்பூநாதன். இரண்டு மாதங்களுக்கு முன் மகளுக்கு பெண் குழந்தை பிறந்ததை அவரிடம் கூறிய போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். குழந்தையின் பெயர் வெண்பா என தமிழ் பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்பதை அறிந்த அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பேத்தி வெண்பா பெற்றோருடன் திருநெல்வேலி வரும்போது தான் பார்க்க இல்லம் வருவதாக கூறியிருந்தார். முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மாநில நிர்வாகியாக இருந்த தோழர் நாறும்பூநாதன் முற்போக்கு எண்ணம் கொண்டவராக இருந்ததன் காரணமாக இது போன்ற திருமணங்களில் முன்னின்று முக்கிய பாத்திரத்தை வகித்தது மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்திலும் அவரது மகனுக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்து மற்றோருக்கு முன்னுதாரணமாகவும் திகழ்ந்தவர். தொழிலாளர் வர்க்க உணர்வாளரான தோழர் சாதி மதம் சார்ந்த நடவடிக்கைகளை முற்றிலுமாக தவிர்த்தே வாழ்ந்தவராவார். அதன் காரணமாக தனது கொள்கைகளுக்கு இணக்கமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினராகவும் செயல்படத் தொடங்கினார்.
இலங்கை பயணத்தில் தோழர் நாறும்பூநாதன். வங்கியில் பணிபுரிந்த தோழர்களில் சிலர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இலங்கைக்கு சென்று வருவதென தீர்மானித்தோம். தோழர்களான ஆறுமுகம், முத்தையா ஆகியோருடன் தோழர் நாறும்பூநாதனும் அவரது மகன் திலக்கும் இணைந்து கொண்டனர். என்னை தவிர மற்ற அனைவருக்கும் அது முதல் இலங்கை பயணம். மதுரையிலிருந்து கொழும்பு நகருக்கு இண்டிகோ விமானத்தில் பயணமானோம். நாறும்பூநாதனுடன் உள்ளூரில் பல இடங்களுக்கு சுற்றுலா சென்ற அனுபவம் எனக்கு உண்டு. அவர் இருக்கும் இடம் மிகவும் கலகலப்பாக இருக்கும். இடத்தின் நிலைமைக்கு ஏற்றவாறு மிகவும் சுவாரஸ்யமாக கதைத்து கொண்டு வருவார். துணியினால் ஆன ஜோல்னா பை ஒன்று எப்போதும் அவரது தோள்களில் இருக்கும். அதில் முக்கியமான பொருட்களுடன் ஒரு பேனா, குறிப்பேடு, புத்தகம் இருக்கும். இலங்கை பயணத்திலும் அது தொடர்ந்தது. இலங்கையில் கொழும்பு நகரில் தங்கிக் கொண்டு பல இடங்களுக்கு சென்று வந்தோம். யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, நுவரேலியா, ஹட்டன், கண்டி, காலி ஆகிய ஊர்களுக்கு சென்று முக்கியமான இடங்களை பார்வையிட்டோம். ஒவ்வொரு இடத்திலும் பார்வையிடும் போது அதன் வரலாற்றை ஆவலுடன் கேட்டு தெரிந்து கொள்ளும் பழக்கமுள்ள நாறும்பூநாதன் அவர்கள் இரவில் தங்கும் இடம் வந்ததும் அன்றைய அனுபவத்தை குறிப்பேட்டில் குறித்து கொள்ள தவறியதில்லை. யாழ்ப்பாணம் சென்றபோது தீ வைத்து அழிக்கப்பட்ட யாழ் நூலகத்தை கண்டு கலங்கினார். மலையகத்தில் பயணிக்கும் போது தேயிலை தோட்ட மக்களின் லயன் குடியிருப்புகளின் அவல நிலையை கண்டு தோழர் நாறும்பூநாதன் மிகவும் மனம் வருந்தியதை காண முடிந்தது. எல்லா இடங்களிலும் சமூக அக்கறையுடன் கவனித்து வந்ததையும் காண முடிந்தது. தென்னிலங்கையின் பிரதான நகரமான காலி நகரை கட்டாயம் காண வேண்டும் என விரும்பினார். சிங்கள சமூகத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அவரின் எண்ணமே அதற்கு அடிப்படை என அறிய முடிந்தது. இலங்கை பயணத்தின் போது எனது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் மிகவும் நெருக்கமாக பழகினார். ஆறுமுகம், மெய்யநாதன் போன்ற எனது பல்கலைக்கழக நண்பர்கள் நாறும்பூநாதனுடன் நட்பாகி அவர் மறையும் வரை தொடர்பில் இருந்து வந்தனர். எனது இலங்கை உறவினர்கள் வீடுகளில் தங்கிய போது அவர்களுடன் மிகவும் அன்பு பாராட்டினார். எனது உறவு முறைகளை பின்பற்றி அவரும் ஜெயக்கா, பேபி அக்கா என உறவாடியது அவரது பெருந்தன்மையை காட்டியது. எனது தங்கை செல்வநிதியின் கணவர் சிங்கள சமூகத்தை சார்ந்த மிகவும் பண்பான மனிதர். பல முறை தமிழகத்திற்கு வந்துள்ளார். அவரது பெயர் பெரேரா. நான் அவரை ஐயே, அதாவது அண்ணன் என அழைப்பதை பார்த்து அவரும் அப்படியே அழைத்து அவருடன் மிகவும் நெருக்கமாகிவிட்டார். வேறுபாடு காட்டாது எப்போதும் புன்னகை முகத்துடன் அனைவரையும் அரவணைத்து செல்லும் உயர்ந்த பண்பு தோழர் நாறும்பூநாதனிடம் நிறையவே உண்டு. இலங்கை பயணத்தில் பாரம்பரியமிக்க கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் எங்களுக்கு உரையாடல் ஒன்றிலும் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. மறைந்த மலையகத்தின் மாபெரும் எழுத்தாளர்கள் திரு தெளிவத்தை ஜோசப், திரு ஆண்டனி ஜீவா, முன்னாள் இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் திலகராஜ், இலங்கை அரசின் உயர் பதவியில் இருந்த திரு வாமதேவன், இலங்கை மன்ற கல்லூரி முன்னாள் உதவி இயக்குனர் திரு ஆறுமுகம் என ஏராளமான அறிவுஜீவிகள் நிறைந்த தமிழ்ச்சங்கத்தில் தோழர் நாறும்பூநாதன் தமிழக இலக்கியத்தின் போக்கை எடுத்துரைத்து அனைவரது பாராட்டையும் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இவர்கள் அனைவருமே தொடர்ந்து நாறும்பூநாதனுடன் தொடர்பில் இருந்து வந்தனர். தோழர் திலகர் தமிழகம் வரும்போதெல்லாம் இவரை சந்தித்து உரையாடுவதுண்டு. தோழர் திலகர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழகம் வந்தபோது தோழர் நாறும்பூநாதன் தனது பால்ய கால சிநேகிதனும் பால புரஸ்கார் விருதாளருமான எழுத்தாளர் தோழர் உதயசங்கர் மற்றும் நண்பர்களுடன் கோவில்பட்டியில் நண்பர்கள் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தமை நினைவுக்கு வருகிறது. தோழர் நாறும்பூநாதனுடனான இலங்கை பயணம் பெரும் மனநிறைவை தந்தது. இலங்கை தமிழ் மக்களின் பல்வேறு சமூக சூழ்நிலைகளை நேரில் அறிந்த அவர் அது தொடர்பான பயண நூல் ஒன்றை பதிவிட திட்டமிட்டு இருந்தார். என்னை சந்திக்கும் போதெல்லாம் அது பற்றி கூறுவார். எப்போதும் அவர் இலக்கிய தளத்திலும் இயக்கத்திலும் இடைவிடாது இயங்கிக் கொண்டு இருந்தமையால் அவர் குறிப்பிட்ட நூல் வெளிவராமலேயே போய்விட்டது. எனினும் அவர் தனது இலங்கை பயணத்தின் சிறப்பு அம்சங்களை பொது மேடைகளில் பகிர்ந்து கொள்ள தவறியதில்லை. இலங்கை பயணத்தில் மலையக மக்கள் படும் அவதிகளை நேரில் கண்டு மிக மனம் வருந்தினார். பொருளாதார நெருக்கடியில் மலையக மக்கள் சிக்குண்டு இருப்பதை அறிய முடிந்தது. அதன் காரணமாக அண்மையில் இலங்கையில் கடும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது மலையக மக்கள் பெரும் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டனர். அப்போது நாங்கள் நண்பர்கள் பணம் திரட்டி அவர்களுக்கு சிறு உதவிகளை செய்ய முற்பட்ட போது தோழர் நாறும்பூநாதனும் பண உதவி அளித்தமை குறிப்பிடத்தக்கது. எனது நூல் வெளியீட்டில் நாறும்பூநாதன். தோழர் நாறும்பூநாதன் பத்திற்கு மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். சமூகம் சார்ந்த அவரது நூல்கள் அனைத்துமே அற்புதமானவை. அவரது திருநெல்வேலி நீர் நிலம் மனிதர்கள் அவருக்கு தமிழக அரசின் உயரிய உ வே சா விருதை பெற்றுத்தந்தமை குறிப்பிடத்தக்கது. அவரது ஒவ்வொரு நூல் வெளியீட்டின் போதும் மற்றவர்களை நூல் எழுத பெரிதும் ஊக்குவிப்பார். அவரால் ஊக்குவிக்கப்பட்ட எழுத்தாளர்கள், கலைஞர்கள் ஏராளம். பாடசாலை மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் என அவரது இலக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து மூன்றாம் ஆண்டு தடைப்பட்ட எனது நூல் பற்றி மிகவும் அக்கறையுடன் அடிக்கடி நினைவுபடுத்தலானார். அந்த வகையில் அவரின் அறிவுரையின் காரணமாக நூல் எழுத வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு மீண்டும் ஏற்பட்டது. தோழர் ஆ ஆறுமுகம் போன்றவர்களின் வழிகாட்டலில் இலங்கை இந்திய அரசியல் சமூக பார்வை என்ற நூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் எழுதி முடித்தேன். தோழர் நாறும்பூநாதன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ்த்துரை ஒன்றை நூலுக்கு வழங்கியது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் பேராசிரியர் பொன்ராஜ், பேராசிரியர் மணிக்குமார் ஆகியோர் முன்னிலையில் நூலை அறிமுகப்படுத்தி வெளியிட்டமை பெருமை மிக்க விடயமாகும். அந்நூலின் வெளியீட்டு நிகழ்விற்கு முன்னாள் யாழ் பல்கலைக்கழக பொருளியல் விரிவுரையாளர், உலகமறிந்த மலையக எழுத்தாளருமான தோழர் நித்யானந்தன் லண்டனில் இருந்து வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து முதற்பிரதியை பெற்று சிறப்பித்தார். தோழர் நித்யானந்தன் அவர்களது எழுபத்து ஐந்தாவது பிறந்த நாளில் அவரை கௌரவிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அவரது பவள விழா மலரில் தோழர் நாறும்பூநாதனின் வாழ்த்துரையும் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று கடந்த வருடம் எனது இலங்கை பயணத்தின் வரலாற்று நிகழ்வுகளை மீட்டெடுக்கும் வகையில் மீண்டும் தேயிலை வாசம் என்ற பெயரில் மூன்றாவதாக நூலொன்றை எழுதினேன். அதற்கும் தனது வாழ்த்துரையை வழங்கிய நாறும்பூநாதன் அவர்கள் நூல் வெளியீட்டிலும் முன்னிலை வகித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் பால புரஸ்கார் விருதாளரும் பிரபல எழுத்தாளரும் நாறும்பூநாதனின் பள்ளி தோழருமான தோழர் உதயசங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விழாவில் எனது மீண்டும் தேயிலை வாசம் என்ற நூலை வெளியிட்டு அறிமுகப்படுத்திய மகத்தான மனிதநேய தோழர் தற்போது இல்லை என நினைக்கும் போது கண்ணீர் துளிகள் வழிந்தோடுகின்றன. தோழர் நாறும்பூநாதனின் மறைவு அவரது குடும்பத்தினருக்கு மட்டுமல்லாமல் நெல்லை மக்களுக்கு, நேசமிகு நண்பர்களுக்கு, இலக்கிய உலகிற்கு மிக பெரும் இழப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினாறாம் நாளில் தனது வாழ்க்கை பயணத்தை முடித்து கொண்டார் தோழர் நாறும்பூநாதன். அவரது அஸ்தி அவர் அதிகம் நேசித்த தாமிரபரணி நதியில் கரைந்து மறைந்து போனதை நினைவு கூறும் வகையில் பொருணையில் கரைந்த பூஞ்சிரிப்பு புன்னக்காயலை அடைந்திருக்கும், கடலில் ஒன்றாய் கலந்திருக்கும், காலம் முழுவதும் புது அலையடிக்கும், திருநெல்வேலி திசைமுனையின் தோளில் ஒரு பை தனித்திருக்கும், இனிமேல் விளையும் உப்பிலெல்லாம் இவன் பெயர் இருந்து இனித்திருக்கும் என சாகித்ய அகாதமி விருதாளர், நாடறிந்த பிரபல எழுத்தாளர் தோழர் வண்ணதாசன் வரைந்த கவிவரிகள் நினைவுக்கு வருகின்றன. நன்றி.